ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க சுஜானி. இது நம்ம ஆதூரி சேனல். இன்னைக்கு நான் உங்களோட நவராத்திரி விரதத்தை பத்தி பேசலாம்னு இருக்கேன். இன்னைக்கு தான் நவராத்திரி விரதம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நவராத்திரி விரதத்தை பத்தி எல்லாத்திற்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நவராத்திரி விரதம் வந்து நார்மலா அனுஷ்டிக்கிறனால நவராத்திரி விரதம் மட்டுமே தெரிஞ்சாலும் பத்தாது, புராண கதைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நான் உங்களுக்காக நவராத்திரி விரதத்தோட புராண கதையை சொல்லலாம்னு இருக்கேன். விருப்பமானவங்க தொடர்ந்து கேட்கலாம். மகிஷாசுரனை பத்தி நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? மகிஷாசுரன் ஒரு முறை கடும் தவம் புரிகிறாரு. இப்படி கடும் தவம் புரிஞ்சு பிரம்மா கிட்ட ஒரு வரம் கேக்குறாரு. அப்படி என்ன வரம் அப்படின்னு தானே கேக்குறீங்க. என்ன அப்படின்னா வந்து தன்னோட மரணம் வந்து ஒரு பெண்ணால நிர்ணயிக்கப்படணும் அப்படின்னும், அந்த பெண் வந்து எந்த ஆணோட பார்வையும் பட்டு இருக்க கூடாது அப்படின்னும் வரம் கேக்குறாரு. அப்படி ஒரு பெண் வந்து இந்த பூ உலகிலேயோ இல்ல விண்ணுலகையோ இருக்க வாய்ப்பில்லை, அதனால தன்னோட மரணத்துக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சுதான் இந்த தனக்கு மரணம் நான் நடைபெறாது அப்படின்னா தன்னோட மரணம் வந்து சாத்தியமில்லை அப்படின்ற ஒரு முறையில தான் இந்த மகிஷாசுரன் இந்த வரத்தை வந்து கேட்கிறாரு. இது வந்து ரொம்ப நாள் இவர் வந்து கடும் தவம் புரிஞ்சு கேட்கிற வரம். அதெல்லாம் வந்து பிரம்மாவால இந்த வரத்தை வந்து தவிர்க்க முடியல. அவரும் இந்த வரத்தை அவருக்கு அளிக்கிறாரு. இப்படி வரம் கிடைச்சதும் இந்த மகிஷாசுரன் தன்னோட வேலையை பார்த்துட்டு சும்மா இருக்கல, போய் தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்த ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி தேவர்களையும் முனிவர்களையும் மகிஷாசுரன் துன்புறுத்ததால அந்த துன்பத்தை தாங்க முடியாம தேவர்களும் முனிவர்களும் போய் மும்மூர்த்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணு இவங்க கிட்ட முறையிடுறாங்க. முறையிட்டதும் அவங்க கூடி கலந்துரையாடி அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. இதுக்காக இந்த வரத்திற்கேற்ப இவங்களோட மூவரோட சக்தியும் ஒன்றா இணைச்சி ஒரு பெண்ணை உருவாக்குறாங்க. இந்த பெண் கிட்ட சிவனோட சூலாயுதம், பிரம்மாவோட கமண்டலம், நம்ம பெருமாளோட சுதர்சன சக்கரம், இது மூன்றோட சக்தியுமே அந்த சக்திக்குள்ள அடைக்கப்படுது. அது மட்டும் அல்லாம தேவர்களோட முனிவர்களோட ஆசையும் இந்த சக்திக்கு இருக்கு, அவர்களோட சக்தியும் இருக்கு. இப்படி எல்லா சக்தியோட உருவமான பெண்ணை தன் மகிஷாசுரனோட போர் புரிய அனுப்புறாங்க. இப்படி அனுப்புற டைம் மகிஷாசுரன் இந்த பெண்ணை பார்த்ததும் அவளோட அழகுல மயங்குறாரு. மயங்குனது மட்டும் இல்லாம துர்கா தேவி கிட்ட போய் தன்னை மணந்து கொள்ளும்படி கேட்கிறாரு. இதை கேட்ட துர்கா தேவி, மகிஷாசுரன் தன்னை அழிச்சா மகிஷாசுரன் தன்னை மணந்து கொள்ளலாம் அப்படிங்கிற சபதம் எடுக்கிறாங்க. இப்படி சபதம் எடுத்ததும் துர்க்கை அம்மாவிற்கும் மகிஷாசுரனுக்குமான போர் ஆரம்பமாகுது. போர் தொடர்ந்து 9 நாள் நீடிக்குது. 9 நாள் முடிவுல அதாவது நாள் துர்கா தேவி மகிஷாசுரன் தலையை கொய்து மரணமடைய செய்யறாங்க. மகிஷாசுரனோட தலையை கொய்ததால துர்காதேவி மகிஷாசுர மர்தினி அப்படின்னு போற்றப்படுறாங்க. இப்படி அந்த அரக்கனை கொன்று இந்த உலகத்தை வந்து காப்பாத்துனதாலையும் 9 நாள் போர் வந்து நடந்ததாலையும் இத கொண்டாடுறபடியா நவராத்திரி விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்க நம்ம மக்கள். இந்த நவராத்திரிய 3 பாகங்களா பிரிச்சு துர்கா தேவியோட 3 வடிவங்களா லக்ஷ்மி, சரஸ்வதி, துர்கா தேவி இப்படின்னு 3 உருவங்களை துர்கா தேவியை வழிபடுறாங்க. முதல் சரஸ்வதி தேவி அறிவுக்காகவும், இரண்டாவது லக்ஷ்மி தேவி செல்வத்தை வேண்டியும், துர்கா தேவி வீரத்தை வேண்டியும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்ல உங்களுக்கு தேவையான விடயம் ஏதாவது இருந்தா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டா என்னோட அடுத்த வீடியோஸ் கட்டாயம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.